அப்பாடி. வாங்க அக்ஷயா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? நம்ம வீட்டில் சாதம், அதுக்கப்புறம் கீரை குழம்பு சிஸ்டர். உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா, நீங்க நல்லா இருக்கேன் சிஸ்டர். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அம்மாலாம்? காலையில சாப்பிட்டாச்சு. சச்சோ, இன்னும் சாப்பிடலையா மதியத்துக்கு? குமார் குமார் அக்கா தம்பி பேர் குமாரா? குமார் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? அனைவரும் நலம். மதியம் இன்னும் சாப்பிடலையா சிஸ்டர்? டைம் ஆயிடுச்சே, ஒரு மணி, இன்னும் சாப்பிடலையா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அக்ஷயா சிஸ்டர் வீட்ல? அக்கா வேலை பிறகு வரேன், போயிட்டு வாங்க சிஸ்டர்.